தற்போதைய அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேனி மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக வைகை அணையின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து 69 அடியை எட்டியுள்ளது. தேனி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக வைகை அணையின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து 69 அடியை எட்டியுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேனி மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக வைகை அணையின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து 69 அடியை எட்டியுள்ளது. அண்மை தகவலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அணையின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்ததால் வைகை கரையோர மக்களுக்கு 3ஆம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வகுமார். வணக்கம் செல்வகுமார், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. தொடர் கனமழை காரணமாக தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே 71 அடி உயரம் கொண்ட வைகை அணை தற்போது நிரம்பியுள்ளது. வைகை அணை கட்டப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்த 67 ஆண்டுகளில் 36வது முறையாக நிரம்பியுள்ளது. முழு கொள்ளளவாக கருதப்படும் 69 அடியை தற்போது எட்டிய நிலையில் அணைக்கு வரும் தண்ணீர் உபரியாக ஆற்றில் திறந்து விடப்பட்டுள்ளது. தற்போது வினாடிக்கு சுமார் 3000 கன அடி தண்ணீர் வைகை அணையின் பிரதான 7 மதகுகள் வழியாக திறக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பே தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட 5 மாவட்ட நிர்வாகிகளுக்கு பொதுப்பணித்துறை எச்சரிக்கை கடிதம் அனுப்பி உள்ள நிலையில் தற்போது திறக்கப்படும் தண்ணீரின் அளவு படிப்படியாக அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே உள்ள சித்தர்நத்தம், பிள்ளையார்நத்தம், அணைப்பட்டி, விளாம்பட்டி, மட்டப்பாறை மற்றும் பத்தோண்டு பகுதியில் உள்ள கூட்டாத்து ஐயம்பாளையம், ரெங்கப்பண்ண ஐயம்பட்டி உள்ளிட்ட சுமார் 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் வைகை ஆற்றில் சிறுவர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் யாரும் வைகை ஆற்றில் இறங்கவோ, ஆற்றை கடக்கவோ, ஆற்றில் குளிக்கவோ வேண்டாம் என வருவாய்த்துறை மற்றும் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை இப்பகுதியில் உள்ள சுமார் 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் ஆட்டோவில் ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தி எச்சரித்து விடுத்து வருகின்றனர். நன்றி.
செல்வகுமார், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.